வைத்துக் கொண்டு இங்கே சட்டமன்றத்தில் கருணாநிதிக்கு வழியில்லை என்று இன்றைக்கு சொல்கிறார் என்றால் இதற்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற வியாழக்கிழமை அன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. சட்டம் ஒழுங்கை பற்றி பிரச்சனை வரும் பொழுது சொன்னார்கள், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று. அப்போது OS மணி அவர்கள் சொன்னார்கள், எங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது? தேர்தல் வரப்போகுது. சென்ற முறை எப்படி கரூர் மாவட்டம் அனைத்தும் அதிமுக கோட்டை என்பதை போல இந்த முறையும் அதிமுக கோட்டை என்பதை நிரூபிப்பதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும்.
இந்த நிதிநிலை அறிக்கையின் விளக்க கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கரூர் நகர கழகத்துடைய செயலாளர், இந்த நாட்டு மக்களுக்கு அம்மா அவர்கள் எத்தகைய பட்ஜெட்டை செயலாளரும் தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சரும் இன்று பேச இருக்கின்ற சிறப்பாக எடுத்திருக்கின்ற காரணத்தினால் நான் ஒரு சில கருத்துக்களை எடுத்து கூறி விடைபெறுகிறேன் நான் நினைக்கின்றேன். நிதிநிலை அறிக்கை என்பது என்ன?
தேர்தல் காலத்திலே எல்லோரும் சொன்னார், ஒருவர் சொன்னார் மாற்றம் ஏற்றம் முன்னேற்றம் என்று சொன்னார். அவர் இருக்க இடம் தெரியவில்லை. இன்னொருவர் சொன்னார் விடியட்டும் முடியட்டும் என்றார். எது விடிந்தது எது முடிந்தது என்றே தெரியவில்லை. ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார், மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று சொன்னார். தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பெரியவர் கூட்டணிக்காக அலைந்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களை நம்பி மக்களோடு கூட்டணி என்று சொல்லி தனித்து நின்றார். சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும் என்று சொல்லுவார்கள். அதை போல மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களை நம்பி தேர்தலை சந்தித்தார். ஆறாவது முறையாக ஒரு சரித்திர வெற்றியை பெற்று அரியணையில் அமர்ந்திருக்கிறார். மைனாரிட்டி தி.மு.க அரசு 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்த தமிழகத்தை அம்மா கையில் கொடுத்து விட்டு சென்ற பொழுது தமிழகம் இருளிலே மூழ்கி இருந்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு காலம் திட்டங்களை தீட்டினார். இன்று தமிழகம் மின்மிகை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும்.